ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களையும் கிரக அமைப்புகளையும் தனுசு ராசிக்காரங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகளாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்தும் பார்க்கக்கூடிய பார்வைகளை பொறுத்தும் நமக்கு பலன்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகளை வந்து தனுசு ராசிக்காரங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக தான் அவர்களுக்கு இந்த மாதத்திற்கான பலன்களும் வந்து அடங்கியிருக்கு. அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆண்டு ஒரு லீப் ஆண்டு. அதாவது லீப் ஆண்டு என்பது சுமார் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. கடந்த 2020 இதே லீப் வருடமானது ஏற்பட்டிருந்ததுங்க. இதைத் தொடர்ந்து தற்போது 2024 லீப் வருடமானது ஆரம்பமாகியிருக்கு. இந்த லீப் வருடம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாட்களானது சேர்ந்து 29 நாட்களை வந்து பெற்றிருக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாட்களில் தனுசு ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் புதுவிதமான கூட்டணிகள் எல்லாம் உருவாகுதுங்க. சூரியன் செவ்வாயினுடைய கூட்டணி மாதத்தினுடைய பிற்பகுதியில வந்து பிரிந்து காணப்படும். 13ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானோடு கும்ப ராசியில சூரிய பகவான் வந்து பயணம் செய்வார். இது போல நவ கிரகங்கள் வந்து புதுவிதமான கூட்டணிகள் அமைப்பதனால தனுசு ராசியில பிறந்தவங்க ஒரு அற்புதமான பலன்களை எல்லாம் அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக குரு பகவான ராசி அதிபதியா பெற்றவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட இவர்கள் எதிலும் சிந்தித்து செயல்படுவது இந்த மாதத்துல நல்லது. ஏன்னா வரவுக்கு மீறிய செலவுகள் உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்பட போகுது. இதன் காரணமா நீங்க ரொம்ப ரொம்ப சிக்கனமாகவும் இருந்துக்கணுங்க. ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் வீண் விரயங்களை வந்து தவிர்ப்பதற்கு இது ரொம்பவே உங்களுக்கு உதவிகரமாகவும் காணப்படும். உஷ்ண கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவை எல்லாமே இரண்டாவது வீட்டில் கூட்டணி அமைச்சிருப்பதால சின்ன சின்னதாக சண்டைகள் உங்கள் வீட்டில் ஏற்படுங்க. இதனால குடும்பத்தில் ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. இதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியானது ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் அதீத வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்களில் விற்பதன் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை வந்து நீங்கள் பெற போறீங்க.
பணவரவை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாதத்துல சற்று ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட குடும்ப தேவைகள் அனைத்தையுமே எந்த விதமான தடையும் இல்லாமல் பூர்த்தி செய்ய முடியும். மாத கோள்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் 13ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 3வது வீட்டுக்கு, அதுவும் சனி பகவானோடு இணைந்து வந்து பயணம் செய்ய போறாரு. இதனால மாதத்தினுடைய பிற்பாதியில நீங்க எதிர்பாராத பண வருமானத்தை வந்து பெறவீங்க. மேலும் உங்களது சிக்கல்களானது ஓரளவுக்கு குறைந்து காணப்படுங்க. தொழில் வியாபாரத்துல மிகப்பெரிய தொகைகள் எல்லாம் ஈடுபடுத்த வேண்டாம். ஏன்னா வியாபாரிகள் தொழிலாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போறது தான் நல்லது. வேலையில இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, இந்த முறை நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை செய்யணும். ஏன்னா உங்களுடைய பணியில ஒரு சில கெடுபிடிகள் வந்து ஏற்படும். ஏற்பட்டாலுமே கூட உங்க கூட இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. எப்போதுமே புதுமையான சிந்தனைகளையும் சிறந்த கற்பனைகளையும் உடையவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த LEAP வருடத்துல, அதுவும் இந்த மாதம் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா திடீர்னு இந்த மாதத்துல உங்களுக்கு கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில அடுத்தவங்க கிட்ட வீண் பேச்சு கேட்க வேண்டிய கூட உங்களுக்கு வரலாம். அதனால நீங்க ரொம்பவே கவனமா இருப்பது தான் நல்லது. மேலும் மற்றவர்களுடைய செய்கையால உங்களுக்கு மன வருத்தமானது இந்த மாதத்துல ஏற்படும். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தொழில் வியாபாரத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகள் எல்லாமே வந்து மாற்றம் பெறுங்க. நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகள் அனைத்தும் நீங்கி தடை தாமதங்களும் நீங்கி காணப்படும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை எல்லாம் கண்டிப்பா உங்களால பெற முடியும். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த டைம்ல நீங்க முயற்சி பண்ணுங்க. அதனால உங்களுக்கு பிடித்த இடத்திற்கே உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய நட்பு உங்களுக்கு கண்டிப்பாக காணப்படும். மேலும் உங்களுடைய குடும்பத்துல அமைதியானது குறைவது போல உங்களுக்கு தோன்றுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளானது அவ்வப்போது வந்துட்டு தான் இருக்கும். சகோதரர்கள் வழியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து தலை தூக்கலாம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு நிறைய பெருமைகளானது கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. கணவன் மனைவியினுடைய இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில அன்பானது அதிகரிக்கும். பெண்கள் வீண் பேச்சுக்களை எல்லாம் குறைத்து உங்களுடைய செயல்ல வந்து கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா இந்த மாதத்துல நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியுங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலே வந்து காணப்படுது. ஆனாலுமே கூட இந்த மாதம் ஏற்கனவே சொன்ன போல கோபத்தை எல்லாம் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது.
கோபங்களானது ஏற்படக்கூடிய அளவுக்கு தாங்க ஒரு சில விஷயங்கள் நடக்கும். இருப்பினும் கூட அவற்றை நீங்க கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்துக்கோங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சகஜ நிலையால காணப்படும். நண்பர்கள் மூலமா நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. சக கலைஞர்களோட இருந்து வந்த இடைவெளிகள் எல்லாமே குறைந்து காணப்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நட்புறவோடும் நல்லபடியாக வந்து பணிபுரிவதற்கு இந்த மாதம் உகந்த மாதம்னு சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகள் கூட ஒரு சிலருக்கு உருவாகுங்க. கூடவே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தற்போது உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் கவனத்தோடு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் சாதகமான பலன்களை வந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. முடிந்த அளவுக்கு மற்றவர்களை இந்த மாதத்துல கொஞ்சம் அனுசரித்து போங்க, அது உங்களுக்கு நல்லது. எல்லா வகைகளும் நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. அப்படிப்பட்ட சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு நல்ல நிலையில வந்து காணப்படுறாரு. இதன் மூலமா பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஏற்கனவே இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நல்லபடியாகவே இந்த மாதம் அமையப்போகுதுங்க. இது எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். இருப்பினும் கூட நட்சத்திரங்களை பொறுத்தும் ஒரு சிலருக்கு பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் தனுசு ராசியை உடைய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருட்களை எல்லாம் களவு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாய் இருப்பது அவசியம். மேலும் புதிய நண்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. இருப்பினும் கூட யார் என்னன்னு தெரியாதவங்க வீட்டில் போய் எதையுமே வந்து சாப்பிட வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி நேயர்களை, இந்த மாதம் நீங்க அமைதியாக இருந்தாலுமே கூட வீணாக சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. தகுந்த வரனானது கிடைத்து திருமண ஏற்பாடுகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ரொம்பவே நீங்க கவனத்தோடு இருந்துக்கோங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தை உடைய தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபமானது கிடைக்குங்க. ஆனாலுமே கூட ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் நடந்துக்க வேண்டும். போட்டித் தேர்வுகள் எல்லாம் சாதகமாக அமையும். அதனால் கண்டிப்பாக அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சிலர் கல்வி பயில வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஏற்படுங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் கவனத்தோடு இருப்பது அவசியம். மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறுவதற்கு எளிமையான பரிகாரமும் ஒன்று இருக்குங்க. அந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன்களை எல்லாம் அடைய முடியும். விநாயகர் பெருமான தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். கூடுதலாக மன கஷ்டங்கள் இருந்தால் அதுவும் வந்து தீர்ந்து போகும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பிப்ரவரி மாதம் 21, 22 மற்றும் 23ஆம் தேதி காணப்படுகின்றன. அன்றைய தினங்களில் ரொம்பவே கவனத்தோடும் இருந்துக்கோங்க. முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதிர்ஷ்டகரமான தினங்களாக பிப்ரவரி மாதம் 15 மற்றும் 16ஆம் தேதி காணப்படுகின்றன. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய முயற்சிகளாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் வந்து அடைவீங்க.
இந்த பதிவின் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, அதை பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் தனுசு ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது காணப்படுதோ அவங்களுடைய பெயரோட ராசியை வந்து கமெண்ட் பாக்ஸில் தவறாமல் வந்து பதிவு செய்துடுங்க. இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறும் ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.